தவம் என்னும் சொல்லின் மறு உருவாய், சிவம் என்னும் அற்புதத்தின் அருள் வடிவாய், யுகம் என்னும் வடிவத்தின் ஒட்டுமொத்த உருநிலையாய் கொண்ட பிரபஞ்ச மகாசபை ஆசான் அவனுக்கு நித்திய நற்பிரம்ம முகூர்த்த ஆசிகளை வழங்குகின்றோம் அவ்வை. மகன் அவன் தன் நிலை கண்டு அவனுக்குள் சிவன் நிலை கொண்டு அமர்ந்தவன் அவனே என்று உணர்நிலை தனில் நற்பயணம் கொள்ளும் பிரபஞ்ச ஞான சபையின் ஞான பயணம் மேற்கொள்ளும் சீடர்கள், அதி உன்னத உயர் ஞான பயணம் மேற்கொள்ளும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை அவன் ஆசிகளை வழங்குகின்றோம் அதிபிரம்ம வேலைதனில். உள்நிலைக்குள் உயர்நிலை காண, உள்நிலைக்குள் உயர்நிலை காண உன் நிலையை அறிந்து வலம் வரும் சீடர்களே அவன் ஆசியின் ஒட்டுமொத்த வடிவத்திற்கு சொந்தமாவான் என்றுரைப்போம் அவ்வை. ஆசான் நிலை கொண்டு, ஆசானுக்குள் நிலை கொண்டு வலம் வருவோர் அவனோடு வலம் வருவோர் என்று நல்லாசிகள் உரைப்போம் அவ்வை. அது ஞானம் எதுவென்று உணர வேண்டும். உன்னத உயர்வு அஞ்ஞானத்தில் பெற வேண்டும் என்றே சித்தர்கள் தேவர்கள் பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்துள்ளார்கள். அச்சபை நாடி வந்து அமர்வோர் உண்மையில் தன் திரேகம் தவிர, தன் அங்க அவயங்கள் தவிர, அவரவர்கள் சிந்தை கொள்ளும் அகத்தியன் நாமம் தவிர மாற்று நிலைகள், மாற்று எண்ணங்கள், வேற்று குணங்கள் இல்லா அமர்வுதனை மேற்கொள்ள அவ்வை யாம் நல் உபதேச ஆசிகள் வழங்குகின்றோம். பரந்து விரிந்து கிடக்கும் ஈரேழு 14 லோகம்தனில் எங்கெல்லாம் பிரபஞ்ச ஆற்றல் வியாபித்திருக்கின்றதோ அங்கெல்லாம் பிரபஞ்ச மகாசபையின் ஆதிக்கம் திகழ்கின்றது என்று அவ்வை உணர்த்துகின்றோம். அவ்வாறு வியாபித்திருக்கும் ஆற்றலை எல்லாம் ஒரு சிவகூரை, ஒற்றை சிவகூரை புள்ளியதில் காண்போர் காண்போர் காண்பர் உலகை ஆளும் வல்லமைதனை பெறுவர் அவ்வல்லமையின் உச்ச நிலைதனை என்று அவ்வை உரைப்போம். ஆதி பிரபஞ்ச மகாசபையில் நடந்தேறும் நிகழ்வுகள் யாவும் அத்துணை நிகழ்வுகளும் இறையால் நகர்த்தப்படும் நிகழ்வுகள், இறையால் மட்டுமே நகர்த்தப்படும் நிகழ்வுகள் என்று உணர்வோர் உயர்வோர் என்று அவ்வை ஆசி வழங்குகின்றோம். ஒவ்வொரு நிலைக்குள்ளும் பதிந்திருக்கும் சூட்சமம், அமிழ்ந்திருக்கும் சூட்சமம், அது ஆதி சூட்சா சூட்சமம். அதனை உணர்வோர் உயர்நிலைக்குள் சூட்சமத்திற்குள் சித்தனோடு வலம் வருவர் என்று அவ்வை ஆசி வழங்குகின்றோம். கவனம் தேவை, கடினம் தேவையில்லை, கவனம் தேவை என்று இப்பயணமதில், இஞ்ஞான பயணமதில், பிரபஞ்ச மகாசபை ஞான பயணமதில் தேவை என்று அவ்வை உரைக்கின்றோம்.
ஒவ்வொருவருக்குள்ளும் மனிதன் மானிடன் என்னும் நிலை உள்ளது. பிரபஞ்ச மகாசபை சீடர்களின் உள்ளங்களில் அம்மானிடன் என்னும் நிலையிலிருந்து முழுவதும் வெளிவந்து வெளிவந்து வெளிப்படைத்தன்மை நிலை கொண்டு அவன் அவனாக இல்லா நிலைதனில் வலம் வரும் பொழுது அவன் இவனோடு ஆசானோடு சிவனாக வலம் வரும் ஆசியை பெறுகின்றான் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி நற்பிரம்ம முகூர்த்த நல் நித்திய ஆசிகளை பிரபஞ்ச மகாசபையின் ஈடு இணையில்லா ஆசானுக்கு வழங்கி அவன் இணைகால் சீடர்கள் யாவருக்கும் இந்நாள் துவக்க நல் பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.